வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with my Divya. யூஸ்வலாகவே வந்து சன் டிவி அண்ட் விஜய் டிவி இந்த ரெண்டு சேனல்ஸ்க்கு நடுவில் ஒரு பயங்கரமான காம்படிஷன் வந்து இருக்கும். யாரோட ஷோஸ் யாரோட சீரியல்ஸ்க்கு வந்து டிஆர்பி அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி. அது இப்போ டைரக்ட் காம்படிஷனாக வந்து மாறி இருக்கு. விஜய் டிவியில் cookuwithcomali season 5, Sun டிவியில் விஜய் டிவில இருந்து வெளியே போன அந்த டீம் எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டாப் குக்கு டூப்பு குக்குன்னு அதே மாதிரி ஒரு ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவில இருந்து குக் வித் கோமாளி ஷோல இருந்து வெளியேறின வெங்கடேஷ் பட்டும் வந்து அதுல இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து குக் வித் கோமாளி சீசன் 5ல வந்து இருக்க மாட்டேன், விஜய் டிவி விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி கிளியரா ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இவர் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு கொஞ்ச நாள்லயே வந்து ஷெஃப் தாமுவும் வந்து பாத்தீங்கன்னா நானும் வந்து அந்த ஷோல இருந்து வெளியேறேன், நானும் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை அவரோட சோசியல் மீடியா பேஜ்ல இருந்து டெலிட்டும் பண்ணிட்டாரு. அதை பத்தி வந்து ரீசெண்டா ஷெஃப் வெங்கடேஷ் பட் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஷெஃப் தாமு கிட்ட பேசுறதே கிடையாது, அவர் வாக்கு மாறினாலும் எங்களோட நட்பு மாறாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளி ஸ்டார்ட் பண்ண புதுசுல சீசன் 1ல வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா இருக்கிறதுக்கு ஷெஃப் வெங்கடேஷ் பட்டை மட்டும்தான் வந்து சேனல் கேட்டிருக்காங்க. ஆனா வெங்கடேஷ் பட் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஷெஃப் தாமுவும் வந்து இந்த ஷோல ஜட்ஜா இருக்கணும் அப்படின்னு சேனலை வந்து ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷெஃப் தாமு வந்து இந்த ஷோல ஜட்ஜா ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம நாங்க வெளியேற போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சேனல் வந்து எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் ஷெஃப் தாமு வந்து அவரோட முடிவை மாத்திக்கிட்டாரு. ஆனா எனக்கு பிடிக்கல, அதனால நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஷெஃப் வெங்கடேஷ் பட் வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா என்ன ரீசனுக்காக இவங்க வெளியே வந்தாங்க, இந்த மொத்த டீமும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவியை விட்டே வந்து வெளியே வரதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி யாருமே வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஷேர் பண்ணல. அது என்ன ரீசனா இருக்கும் அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.